வீட்டில் வேஸ்டான வளையல் இருக்கா? அப்போ இந்த செய்தி உங்களுக்கு தான். பெண்கள் இருக்கும் ஒவ்வொரு வீட்டிலும் வளையல் இல்லாமல் இருப்பதில்லை. சில பெண்கள் எல்லாம் சேலை எடுக்கும் பொழுது அதற்கு மேட்சிங்காக வளையலும் எடுத்து விடுவார்கள். ஒரு தடவை உபயோகித்துவிட்டு அந்த வளையலை வீணாகத்தான் வைத்திருப்பார்கள். மேலும் வளையல்களில் பலவிதம் இருக்கு. கண்ணாடி வளையல், த்ரெட் வளையல், மெட்டல் வளையல், பிளாஸ்டிக் வளையல் என ஒரு பெண் பிள்ளை இருக்கும் வீட்டில் கூட ஒரு டப்பா நிறைய வளையல் வாங்கி வைத்திருப்பார்கள். கண்டிப்பாக வீட்டில் ஏதாவது ஒன்றை மட்டும்தான் உபயோகிப்பார்கள். மற்றவையெல்லாம் அப்படியே இருக்கும். சில நாட்களுக்கு பிறகு அவற்றை தூக்கி போட்டு விடுவார்கள். இப்படி நீங்கள் தூக்கி போடும் வளையல்கள் வீட்டில் எது எதற்கெல்லாம் உபயோகமாக இருக்கிறது பாருங்கள். சமூக வலைதளங்களில் ஒரு பெண் வீணாக இருக்கும் வளையல்களை வைத்து என்னென்ன வீட்டிற்கு தேவையான உபயோகமான வேலைகள் எல்லாம் பார்க்கிறார் பாருங்கள். அதாவது சமையலறையில் டம்ளர் என தனியாக வைக்க ஸ்டாண்ட் இருக்காது. அதற்கு பதிலாக ஒரு கிளிப்பை வைத்து ஜன்னல் கம்பிகளில் வளையல் வைத்து டம்ளர் ஸ்டாண்டாக மாற்றி விடுகிறார். அதே போல உங்கள் வீட்டில் ஸ்கிரீன் எல்லாம் எப்பொழுதும் மூடியே வைத்திருக்க மாட்டீர்கள். அதாவது கதவு, ஜன்னல் இப்படி. கதவு வழியாக நீங்கள் அடிக்கடி சென்று வரும் இடம் என்பதால் ஸ்கிரீனை அப்படியே விட்டால் விலக்கி விலக்கி செல்வீர்கள். ஸ்கிரீன் நடுப்பகுதியில் ஒரு வளையலை வைத்து பூ போல் செய்கிறார். பார்ப்பதற்கு அழகாகவும் இருக்கிறது. ஸ்கிரீனில் ஒரு பகுதியில் நாம் சென்று வரலாம். ஸ்கிரீனை விலக்கி செல்லவும் தேவையில்லை. மேலும் பெண்கள் வளகாப்பு அல்லது கோவிலுக்கு சென்று வந்திருப்பார்கள். அப்போதெல்லாம் கண்ணாடி வளையல்கள் கொடுப்பது வழக்கத்தில் இருக்கும். அந்த வளையலை வாங்கி வந்து சில பெண்கள் கையில் அணிந்திருப்பார்கள். பல பெண்கள் வீட்டில் ஒரு மூலையில் தான் வைத்திருப்பார்கள். அந்த வளையல்களை வைத்து அழகான நிலை தோரணம் செய்கிறார் பாருங்கள். த்ரெட் நூல் வைத்துக்கொண்டு, அதாவது எந்த கலர் வேண்டுமானாலும் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். வளையலில் அதை சுற்றி ஒன்றோடு ஒன்றாக குட்டி குஞ்சம் வைத்து அழகாக செய்கிறார். அதை வீடியோவில் பார்த்து பயன்பெறுங்கள். பார்ப்பதற்கு கடையில் வாங்கிய நிலை தோரணம் போலவே இருக்கிறது. இதற்கு அதிக செலவெல்லாம் வராது. தூக்கி போடும் வளையலை இப்படி ஒரு முறை உபயோகித்து பாருங்கள்.
எய்தர் மெட்டல் பேங்கிளாக இருக்கலாம், இல்லை கண்ணாடி வளையலாக இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம். இப்போ உங்கள் பாத்திரம் கிச்சனில் பாத்திரம் விளக்குற ஸ்டாண்டில் சில பேருக்கு டம்ளர் ஸ்டாண்ட் இல்லாமல் இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து அந்த கிளிப்பை யூஸ் பண்ணி அந்த டம் வளையலை வச்சு ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த மேலே இருக்கிறது ரெண்டையும் கீழே அப்படி மடக்கி விட்டுட்டீங்க அப்படின்னா நம்மளோட சிம்பிளான டம்ளர் ஹோல்டர் வந்து சூப்பராக ரெடி ஆகிடும். இதில் நீங்கள் எவ்வளோ டம்ளர் வேணாலும் ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம், பெர்மனெண்ட்டாக இருக்கும். சும்மா அப்படி யூஸ் பண்ணிவிட்டு தூக்கி போடுற மாதிரிலாம் இருக்காது. எவ்வளோ டம்ளர் வேணாலும் ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம், நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்க்ரீனை வந்து கொஞ்சம் கொஞ்சம் வந்துட்டு ரிச்சாக காட்டணும் அப்படின்றதுக்காக நம்ம ஸ்க்ரீன் ஹோல்டரை எப்படி வந்து ஸ்க்ரீனை வந்து அப்படியே வந்து பேங்கிள் போட்டு மாட்டாமல் இந்த மாதிரி ஃபஸ்ட்டு மடிப்பு மடிப்பாக வந்து ஃபஸ்ட்டு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நல்லா மொத்தமான பேங்கிள், ஸ்டீல் பேங்கிளாக இருந்தால் ரொம்பவே பெஸ்ட்டு. நல்லா மொத்தமான பேங்கிளாக எடுத்துகிட்டு நான் எப்படி மடிக்கிறேனோ அதே மாதிரி அந்த சைடு பக்கமாக மடிச்சுட்டு அந்த பேங்கிளை விட்டு மீதி இருக்கிற எக்ஸஸ் எல்லாத்தையும் இந்த பக்கமாக இழுத்துருங்க. இப்போ இழுத்ததுக்கு அப்புறமா இந்த மடிப்பு அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி சுற்றி எடுத்து விட்டீங்க அப்படின்னா அது அழகாக ரவுண்டாக பூ மாதிரி வந்துடும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போயே கூட நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரொம்பவே சிம்பிளான ஒரு ஐடியா தான். இந்த மாதிரி ரெண்டு சைடும் இப்படி பிடிச்சி இழுத்து விட்டீங்க அப்படின்னா அழகாக ரவுண்டு மாதிரி பூ மாதிரி வந்துடும். பார்க்கறதுக்கு ரொம்பவே ரிச்சாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை.